ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இன்றைக்கி வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு ஆரோக்கியமான ஒரு பணியாரம் வந்து செய்யலாம். மோஸ்ட்லி தோசை இப்படி வச்சு சாப்பிடுவோம். பட் குழந்தைகள் வந்து அதை விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அந்த ஸ்டேஜில் இப்படி பணியாரமோ ஏதாவது அதில் வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸ் கொடுத்தோன்னா குழந்தைங்க சாப்பிட்ருவாங்க. அதுக்கு நான் இன்றைக்கி வந்து வரகரிசி, திணை அரிசி ரெண்டும் அரை அரை பங்கு எடுத்துக்கிட்டேன். ரெண்டும் சேர்த்தா ஒரு பங்கு ஆயிரும். ஸோ அதையும் போட்டாச்சு. இதுக்கு வந்து கால் பங்கு வந்து உளுந்து. இப்போ ஒரு பங்கு வந்து ரெண்டையும் சேர்த்து போட்டதுனால ஒரு பங்கு இட்லி அரிசி. அப்போ ஒரு பங்கு வந்து இட்லி அரிசி, ஒரு பங்கு வந்து வரகு திணை ரெண்டையும் சேர்த்து கால் பங்கு வந்து உளுந்து, கொஞ்சம் வெந்தயம் அதையும் சேர்த்து நல்லா அலசிக்கோங்க. ஏன்னா இது வந்து நவதானிய அரிசினால் கொஞ்சம் டஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நல்லா அலசி எடுத்து இப்படி வந்து ஊற வச்சுருங்க. ஒரு ஃபோர் ஹவர்ஸ் வந்து நல்லா ஊறணும். ஊறின பிறகு எடுத்து அரைச்சிட்டு வந்துடுங்க. அதில் நான் கால் பங்கை வந்து நான் முக்கால் பங்கை வந்து தோசைக்காக எடுத்து வச்சுட்டேன். மீதி வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து ஜீனி போட்டு நான் வந்து வெல்லம் ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணிக்கலாம், ஜீனி போடனாலும் போட்டுக்கலாம். இப்படி பணியாரம் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிட்டாங்க. சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you thank you for வாட்சிங். நெக்ஸ்ட்.